South Beat நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் சமூக செயற்பாட்டாளர், சுற்றுச்சூழல் ஆர்வலர் திரு piyush manush அவர்கள். வணக்கம்.
வணக்கம் பாலாஜி, வணக்கம்.
நீண்ட நாட்களுக்கு பிறகு கரூர்ல உயிரிழந்த அந்த குடும்பத்தினரை வருகிற திங்கட்கிழமை அன்று தவெக தலைவர் விஜய் அவர்கள் வந்து போய் பார்க்கிறதாக செய்திகள் வெளியாகியிருக்கு. இதுல குறிப்பாக உயர்நீதிமன்றம் நியமித்த SITக்கு எதிராக உச்ச நீதிமன்றமும் தவெக தரப்புல போயிருக்காங்க. சிபிஐ என்கொயரி கேட்கிறாங்க, அல்லது உச்ச நீதிமன்றத்தினுடைய அவங்க வழிகாட்டுதல்ல ஒரு டீம் அனுப்புங்க அப்படின்றாங்க. சோ இந்த விவகாரத்தை நம்ம எப்படி பார்க்கிறது? பொதுமக்கள் கிட்ட நீங்க சொல்ல விரும்புறது என்ன?
இல்ல, விஜய் போய் பாக்குறது நான் ஒரு சின்ன ஃபேஸ்புக்லயும் போட்டிருந்தேன். அவர் இன்னைக்கு நாளைக்கு எப்படினாச்சும் போய் பார்ப்பாரு கண்டிப்பா. அதுல எனக்கு சந்தேகம் இல்லை, டவுட் இல்லை. Because இது ஒரு பேசிக் ரெஸ்பான்ஸ். இது எவ்வளவு கொடூரமான கட்சி இருந்தாலும் இது ஒரு பேசிக் ரெஸ்பான்ஸ் கொடுக்கதான் இருந்தாகணும், வேற வழியே இல்லை.
ஓகே.
நான் கொஸ்டின் வந்து SITக்கு வருவோம். நம்ம இந்த SIT ஏன் நியமனம் பண்ணாங்க, அஸ்ராகருக்கு ஏன் பண்ணியிருக்காங்க, சிபிஐ வேணும் எங்களுக்குன்னு கேட்கிறாரு பாருங்க.
ம்.
இதுதான் உச்சக்கட்டம். நான் இப்போ நிறைய காங்கிரஸ்ல இருக்கிற இந்த லோவர் லெவல் ஃபங்க்ஷனரியா இருக்கலாம், மேபி ஸ்டேட் லெவல்ல இருக்கிற ஃபங்க்ஷனரிஸ் எல்லாமே பல பேர் வந்து எங்களுக்கு விஜய் டிவிகேவோட அலைன்ஸ் பண்ணும்ட்டு நிறைய பேசிட்டு இருக்காங்க சோசியல் மீடியால. நிறைய பார்த்திருக்கேன்.
ம்.
நான் ஒன்றும் டிஎம்கே ஸ்போக்ஸ் பர்சன் கிடையாது, பட் நான் எலெக்ஷன்லயும் நிக்கிறது இல்லை.
ம்.
பிஜேபி கண்டிப்பா வெளுத்து கட்டணும் எலெக்ஷன்ல. அது தமிழ்நாட்டுல டிஎம்கே அண்ட் காங்கிரஸ் அலையன்ஸ்ல வெளுத்து கட்டியிருக்காங்க.
ம். ஓகே.
நம்ம எல்லாத்துக்கும் தெரியும் எவ்வளவு ரோல் டிஎம்கே இருக்கு, எவ்வளவு காங்கிரஸ் இருக்கு, நமக்கு எல்லாத்துக்கும் தெரியும். அப்ப ஏன் இந்த அட்வைஸ் காங்கிரஸ் கொடுக்குறோம்னா, மறந்துடாத டிஎம்கே உனக்கு என்ன பண்ணிருக்கு மறந்துடாத, ஒண்ணு. ரெண்டாவது, Vijay is a pet project of BJP. எப்படி சொல்றோம்னா, எவன் சிபிஐ கேட்டு போவான், எனக்கு சிபிஐ, நான் என்ன சொல்றேன், ஒரு ஆடு போய் என்னை கடா வெட்டு கடா வெட்டு போய் கழுத்து கொடுத்துருமா,
ம்.
இந்த என் கழுத்தை கொடு, என் கழுத்தை எடுத்துக்கோ, என் கழுத்தை எடுத்துக்கோ, இந்த வெட்டு, இங்க வெட்டு, இங்க வெட்டு, இங்க வெட்டு, கரெக்டா காட்டுமா? சிபிஐ இந்த ரீசன்ட் இயர்ஸ்ல என்ன பெருசா சாதிச்சிச்சு தட் நம்ம புகழ் பாடணும். சில கேஸ் சொல்லுங்களேன், இது ரொம்ப டிஃபிகல்ட்டான கேஸ் இருந்தது, ஸ்டேட் போலீஸ்ல ஃபெயில் ஆனாங்க, சிபிஐ நல்லா பண்ணிட்டாங்க. ஸ்டேட் போலீஸ்ல நம்பிக்கை இல்லாம தான் அஸ்ரா கர்கு கொடுத்துருக்கு SIT high court.
ம்.
இந்த அஸ்ரா கர்குங்கிறவர் யாரு? இந்த மனுஷன் யாரு?
He does not listen to politicians. இவர் ஒரு பொலிட்டிஷியன் சொல்லி இவர் கேட்ட சரித்திரம் கிடையாது. ஏகப்பட்ட கேசஸ் நான் பார்த்துட்டேன், பர்சனலா பார்த்துட்டு இருக்கேன். My first super impression about him, என்னோட ரொம்ப நாளா இம்ப்ரெஷன் அவரை பத்தி எப்போனா, உஷாராணி கேஸ் இருந்தது ஒண்ணு மதுரையில.
ஓகே.
நியூஸ் பேப்பர் எடுத்து பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் டைம் செக்ஷன் 100 இம்ப்ளிமெண்ட் ஆகுது தமிழ்நாட்டுல. செல்ஃப் டிஃபென்ஸ்க்காக கொலை பண்ணுச்சு, ஒரு தன்னோட கணவனவே ஒரு பேட்டால அடிச்சு ஒரு பெண்மணி கொலை பண்ணிட்டாங்க. ஏன்னா அந்த கணவன் வந்து தன்னோட பொண்ணவே ரேப் பண்ண ட்ரை பண்ணிட்டு இருந்தான். செம்ம இம்ப்ரெஷன் அது, பயங்கரமான கேஸ் இது. செக்ஷன் 100 அதுக்கப்புறம் நான் 4-5 கேஸ்ல சக்சஸ்ஃபுல்லா போட வச்சிருக்கேன். எங்க சேலம் ரீஜன், தருமபுரி ரீஜன், நாமக்கல்ல கூட. இன்ஃபேக்ட் டிஎஸ்பி விஷ்ணுபிரியா இறந்தாங்கல்ல பாலாஜி,
ஆமா, ஆமா. கோகுல்ராஜ் கொலை வழக்குல.
அவங்களுக்கு அவங்க இறப்புக்கு ஒரே வாரம் முன்னாடி அவங்க ஒரு பேப்பர்ல நாமக்கல்ல ஒரு கேஸ் வந்துச்சு. ஒரு அம்மா, ஒரு 55 வயசு அம்மா வந்து தன்னோட வீட்டுக்கார சித்திரவதை தாங்காம அடிச்சிருது, கொலை பண்ணிடுறான்.
ம்.
தெளிவா இருக்கு சித்திரவதை பண்றப்போ நடந்த சம்பவம்ட்டு. So I spoke to her personally, Vishnupriya கிட்ட. சச் அன் இன்டெலிஜென்ட் லேடி, பியூட்டிஃபுல்லா பேசினாங்க, ரொம்ப நல்லா பேசினாங்க. I will surely look into the matter sir, நீங்க நல்ல பாயிண்ட் சொல்லியிருக்கீங்க. செக்ஷன் 100 நான் இன்வோக் பண்றதுக்காக எவ்வளவு முகாந்திரம் இருந்தாலும் நான் பாத்துறேன் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ செக்ஷன் 100 இன்ட்ரடியூஸ் பண்ணவர் அஸ்ராகர். Let us come back.
Okay.
Our bro Dalit Dalit அப்படியெல்லாம் எதுவுமே இல்லை, சட்டம் அவருக்கு. மதுரையில ஒரு ஸ்டேஷனே கொளுத்துனாங்க. 2 தலித் இளைஞர் பைக் எடுத்துட்டு போகும்போது தேவர் கம்யூனிட்டில இருந்து அட்டாக் பண்றாங்க. இவர் போய் அரெஸ்ட் பண்ண வச்சிடுறாரு. ஃபர்ஸ்ட் டைம் மதுரையில அப்படி அரெஸ்ட் ஆகுது.
ஓகே. ம்.
அரெஸ்ட் பண்ணதுக்கு அப்புறம் இவங்க எல்லாம் அப்போஸ் பண்ண ப்ரொடெஸ்டுக்கு ஸ்டேஷன் வந்துடுறாங்க. பீஸ் டாக்ஸ் வருது, எஸ்பி வராரு, அம்பாசிடர் கார். அப்போ அம்பாசிடர் கார வராரு, பேசுறாரு, அதெல்லாம் முடியாது, அரெஸ்ட் அரெஸ்ட் தான் சொல்லிட்டு போயிடுறாரு. பின்னாடி கொளுத்துறாங்க ஸ்டேஷனை. இவர் வண்டி மேல டயர் போடுறாங்க, நெருப்பு வச்சுட்டு ஏர் ஃபயரிங் கொடுக்குறாரு. So he is a very daredevil. அது வந்து பொலிட்டிஷியன்ஸ் இன்டர்ஃபேர் பண்ண முடியாது. இப்போ டிஎம்கே இந்த கொஞ்சம் நஞ்சம் இந்த புஸ்ஸி ஆனந்த் அரெஸ்ட் பண்ணாம, ஆதவ் அர்ஜுனா அரெஸ்ட் பண்ணாம இப்போ இது வரைக்கும் உட்கார்ந்துருக்கு பாருங்க. அதெல்லாம் இவர்கிட்ட நடக்காது.
ம்.
அரெஸ்ட்னா அரெஸ்ட் தான் பண்ணிட்டு போயிட்டே இருப்பார் மனுஷன்.
ம். ம்.
I hope he lives up to my expectation. இதனோட எக்ஸ்பெக்டேஷனும் இருக்கு தட் அவர் உண்மையை சொல்லுவாரு.
ஆனா உச்ச நீதிமன்றம் விஜயோட அப்பீல் எடுத்துக்கிட்டாங்கனாவே ஆல்ரெடி SITயும் வேலை ஒண்ணும் இல்லாம போயிடும், கவர்மெண்டோட தரப்பு ஒண்ணும் இல்லாம போயிடும்ல.
இல்ல, இப்போ அஸ்ரா கர்க் வந்து உண்மைதான் கண்டுபிடிக்க போறாருன்ட்டு ஒரு ஆபீசர் மேல கான்பிடன்ஸ் இருக்குன்னா, விஜய் அந்த கான்பிடன்ஸே வர மாட்டேங்குது. அவருக்கு சிபிஐக்கு மேல எப்படி கான்பிடன்ஸ் வருது? ஆதவர்ஜுனோட மாமியார் பிஜேபி மெம்பர் இல்ல, மார்டினோட வைஃப் பிஜேபி மெம்பரு.
மாமனார். ஆமா.
ஆதவர்ஜுனோட மச்சா கூட பிஜேபி கூட பாண்டிச்சேரியில பெருசா விளையாண்டுட்டு இருக்காருல்ல. மார்டினும் அதிகமான டொனேஷன் பிஜேபி தான் கொடுத்திருக்காரு, டிஎம்கேக்கும் கொடுத்திருக்காரு.
ஆமா.
பட் 4 மடங்கு 5 மடங்கு பிஜேபி கிட்ட கொடுத்திருக்காரு. சோ இது ரொம்ப ஒரு அண்ட் ஐஆர்எஸ் ஆபீசர் அருண்ராம் வந்தது உள்ள. புசி ஆனந்தனும் பெரிய ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு கேரக்டரே இல்லை. மனுஷன் எம்எல்ஏ இருந்திருக்காருல்ல ஒரு தாட்டி
புதுச்சேரியில.
புதுச்சேரியிலையா? சோ இன்னர் டீமை பார்க்கும்போது it's a pet BJP project தான் ரொம்ப தெளிவா இருக்கு. அண்ட் சிபிஐ என்கொயரி கேட்கறது ஒரு பெட் பிஜேபி ப்ராஜெக்ட் தான்.
இன்னொரு தரப்பு என்னன்றாங்க, இப்ப உச்ச நீதிமன்ற தலைமையில நீங்க ஒரு விசாரணை குழு போடுங்க, ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில ஒரு விசாரணை குழு ஃபார்ம் பண்ணுங்க அப்படின்றாங்க. இப்ப அது எப்படி நம்ம எடுத்துக்கிறது?
இல்ல, இதுல வந்து ரொம்ப சிம்பிளா இருக்குங்க. நீங்க விசாரணை குழு சுப்ரீம் கோர்ட் தரப்புல கூட போட்டோம், இங்க அருணா ஜெகதீஷன் கூட போட்டோம், எப்படி வேணா பண்ணிட்டு போட்டோம். இந்த கமிட்டி கிமிட்டி எல்லாம் ஏதோ ஒரு இருக்கு, இதுல என்ன கில்மா வேலை இருக்குன்னு நம்மளுக்கு தெரியாது. ஒரு ரொம்ப ரேர் கமிட்டிஸ்னாலதான் ரொம்ப பவர்ஃபுல்லான விஷயங்கள்லாம் வெளியே வந்திருக்கு. எஸ்பெஷலி இந்த மைனிங் ரிப்போர்ட் இருந்தது, பெல்லாரி ஐரன் ஒரு மைனிங், அந்த மாதிரி ஒன்றும் இது கேஸ், இது is a criminal case, clear cut criminal case.
ஓகே. ஓகே.
Investigation நடக்கட்டும். இப்போ ஹானஸ்டான ஆபீசர் பண்றாரு இல்ல தான் கேள்வியா இருக்கு. இந்த இன்வெஸ்டிகேஷன் என்ன பெருசா இருக்கு பாக்க, எல்லாம் பப்ளிக்ல தான் நடந்தது. சிசிடிவி ஃபுட்டேஜ் விஜய் வேனுக்குள்ள இருந்து எடுக்கிறது, கரூர் என்ட்ரி பாயிண்ட்ல இருந்து இந்த மீட்டிங் பாயிண்ட் வரைக்கும் எவ்வளவு நேரம் ஆச்சு, அந்த டைம் வரைக்கும் விஜய் என்ன பண்ணிட்டு இருந்தார், அவரோட கேள்வி. அது லேட்டா வந்ததுக்கு ரெஸ்பான்சஸ் என்ன இருக்கு. மூணாவது, 3 மணில இருந்து 10 மணி வரைக்கும் அரசாங்கம் எதுக்கு பர்மிஷன் கொடுக்குது? இந்த மாதிரி பொலிட்டிக்கல் ரேலிஸ் எல்லாம் 3ல இருந்து 10னா என்ன விளையாட்டா? மக்கள் டைமுக்கு ஒரு மதிப்பே இல்லையா? உங்களால டைமுக்கு இந்த மீட்டிங் வர முடிஞ்சா வாங்க, இல்லாட்டி கேன்சல் பண்ணிட்டு போயிட்டே இருங்க. இதெல்லாம் பொலிட்டிக்கல் பார்ட்டிக்கு அப்ளை ஆகும்.
இல்ல, இதுல ஒரு அரசாங்கம் ஒரு இன்வெஸ்டிகேஷன் நடத்தணும். அரசாங்கம் மீது தவறே இருக்கு. அதுக்கு ஒரு ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேட்டிவ் டீம் போட்டாச்சு. உயர்நீதிமன்றமும் SIT form பண்ணி அதுக்கு தலைமையை அஸ்ரா காக்கா போட்டாங்க. ஆனால் அதற்கு பின்னால் பல இன்னுமே வந்து ரூமர்ஸ் இருக்குல்ல. இன்னைக்கு தமிழ்நாடு பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் வந்து வெளிப்படையா சொல்றாரு, விஜய் ஏன் இன்னும் போகாம இருக்காருன்னா அவருக்கு உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்கு. சப்போஸ் கரூருக்கு போனார்னா அவர் கொலை செய்யப்படலாம். ஏற்கனவே 41 பேரு கொன்னு இருக்காங்க, கொலை பண்ணிட்டாங்க, மிதிச்சு கொன்னுருக்காங்க.
கொலை பண்ணிட்டாங்க, கொலை பண்ணிட்டாங்க.
அது நைனாருங்க. ஒரு பாஜக இருந்து அவனோட நோக்கம் என்ன? ஒரு சங்கியோட நோக்கம் என்ன இந்த சமூகத்துல? ஒரு சங்கி, அது அண்ணாமலையா இருக்கட்டும், நயினாரா இருக்கட்டும், எந்த சங்கியா கூட எடுத்துக்கோங்க, ஒரு பகட்ட நிலையிலேயே இருக்கணும் மக்கள். துரு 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 துருன்னு முடிக்கணும். எப்போ நம்மள லைன்ல நிக்க வச்சு வர்றார் மோடி, எப்போ நம்ம மோதலுக்கு ரெடி ஆகணும், ஆயுதங்களை கையில வச்சுக்கோங்க, உங்களுக்கு ஆபத்து இருக்கு இல்லையா? ஒரு சமூகத்தை பகட்டத்திலேயே வச்சிருக்கணும். கட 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 கலகலப்பா இருக்கணும், நம்ம படிக்கணும், துரு துருட்டு முடிச்சுட்டு இருக்கணும் நம்மெல்லாம். எப்போ நம்ம பணம் போயிடும், அது மோடியே திருடிடுவாரு, அது மனுஷன் அதுல ரெடியா இருக்காரு. நிர்மலா சீதாராமனோட அசிஸ்டன்ஸ்ல சூப்பரா பண்ணுவார் அந்த வேலை எல்லாம். அப்போ இந்த சங்கி ப்ராஜெக்ட்ல இது ஒரு அடிஷன், ஒரு லைன்ல பேசுறது, ஒரு ஹேட் ஸ்பீச் கொடுக்கறது. ஆனா தமிழக அரசாங்கத்துக்கும் நம்ம கேள்வி கேட்க வேண்டியது இருக்கு பாலாஜி. அண்ணாமலை மேல நான் எஃப்ஐஆர் போட்டு இன்னைக்கு 6-7 மாசம் ஆச்சு. எச் ராஜா அண்ணாமலை மேல திருப்பரங்குன்றம் கேஸ்ல கேஸ் போட்டிருக்கேன், ஒரு சமன் பண்ணல. அந்த தற்கூரியோட உச்சக்கட்டம் இருக்கான்ல எச் ராஜா, அவன் ஒரு பணம் எடுக்கிறானா அந்த ஆளு. நான் அவன் இவன்ட்டு பேசுறேன், நேயர்கள் வந்து ரொம்ப அஃபண்ட் ஆகாதீங்க, நேயர்கள் வந்து ரொம்ப அஃபண்ட் ஆகாதீங்க.
கந்தன்.
அவன் இவன்ட்டு சீப்பஸ்ட் ஆஃப் சீப்பஸ்ட்னா ஒரு சங்கீதம் சமூகத்துல. மனிதன் மனிதனை வெறுக்கணும், மனித மனிதனை உள்ள இருந்து அதை வெறுப்புலயே இருக்கணும், கண்டினியூஸா அந்த விஷத்தை கக்கிட்டே இருக்கணும், சண்டை போட்டுட்டே இருக்கணும், அடுத்தவனை கீழ் பார்வையில பார்த்துட்டே இருக்கணும். இதுதான் சங்கியோட ஒரு பிலாசபி. அது இந்த நயினார் நாகேந்திரன் எந்த மூலியமா பண்ணுவாங்கன்னா, fake news, hate speech, fake news பரப்புறது. ஒரே லைன்ல முடிக்கிறார் பாத்தீங்களா? 41 பேரை கொலை பண்ணவங்க ஏன் விஜய் கொலை பண்ண மாட்டாங்களா?
ம். ம்.
அங்க கொலை நடந்திருக்கா? நம்மளே சொல்லல இது வரைக்கும். நம்ம எங்கேயாச்சும் தவெக கொலை பண்ணிச்சா சொல்றோம், இல்ல விஜய் கொலை பண்ணிச்சா சொல்றோம். ரெஸ்பான்சிபிலிட்டி எடுக்கணும். Why come late? ஏன் லேட்டா வரீங்க? கேள்வி கரெக்ட் தானே?
ம்.
தண்ணி ஏன் கொடுக்கல மக்களுக்கு? நீங்க ஆர்கனைஸ் பண்ண மீட்டிங் தானே, உங்களுக்கு தான் பார்க்க வந்தாங்க. ஏன் நீங்க ஃபர்ஸ்ட்ல இருந்தே உங்க மூஞ்சி காமிச்சிட்டு வரல? மக்கள் அங்கேயே மூஞ்சி பார்த்து பார்த்து போயிருந்தானா அவங்க அங்கேயே நின்று கை காமிச்சிட்டு அவன் போயிருப்பான்ல. இவ்வளவு நெரிசல் வந்திருக்காதுல்ல. இந்த சில பாயிண்ட்ஸ் தான் விசாரிக்க சொல்றோம். அப்படின்னு இந்த மாரல் ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்து சாரி கேளு, அதுக்கு தண்டனை எதுவும் கட்டிட்டு போ.
என்ன பேசுறா பாத்தீங்களா சங்கி பயலுங்களா? ஃபர்ஸ்ட் கத்தியில குத்துனாங்களா? அப்ப ஒரு கத்தியோட வீடியோ வரல, ஒரு பிளேடோட வீடியோ வரல. இன்னொரு வீடியோ இன்ட்ரெஸ்டிங் ஓடிட்டு இருந்தது. ரெண்டு பொண்ணுகள் வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் வெளியே உட்காந்து அழுதுட்டு இருந்தாங்களா, அடுத்த நிமிஷமே செத்து போயிருந்தாங்களா, வெளியே வந்தாங்களா பணமா. அவங்க மைக்கம் போட்டு கொடுத்தவங்களே உள்ள கூட்டு போறாங்க. ரெண்டுமே உயிரோட தான் இருக்குங்க. அது ஒன்று பரப்புனாங்க பாத்தீங்களா? அது பாலாஜி,
ஆமா.
நீ எவ்வளவுதான் போய் பரப்புவ? நீ ஒரு சீரியஸ்னஸ் இந்த டிஎம்கே கவர்மெண்ட் காமிச்சிருந்ததுன்னா, இந்நேரம் அண்ணாமலையும் எச் ராஜா உள்ள அமைச்சிருந்தாங்கன்னா கண்டிப்பா ஒரு அளவுக்கு கொந்தளிப்பாங்க, தொண்டரெல்லாம் ஆச்சா பூச்சாங்குவாங்க. அதுக்கு என்ன, சட்டம் தன்னோட கடமை செய்யணும், அதான் முக்கியம். சட்டத்தை தன்னோட கடமை செய்வீங்க, ரொம்ப முக்கியமானது. நீங்க இந்த ப்ராஜெக்ட் இருக்குல்ல, இந்த fake news hate speech project, இந்த கிராவிட்டிஸ் மிஸ்டர் ஸ்டாலினுக்கு மிஸ்டர் உதயநிதிக்கு புரியல. அது புரியுற வரைக்கும் ரொம்ப லேட் ஆயிடக்கூடாது.
Already late.
We're late. வன்மத்துல இந்த வன்மம் கக்குற வேலை இருக்குல்ல, it goes deep into it, deep down. உங்களை அப்படியே சேர்த்திக்கோ, அந்த கேம்ப்ல நீங்க போயிடுவீங்க. அப்புறம் ரிட்டர்ன் பேக் எல்லாம் இல்ல லைஃப்ல. அப்படியே வன்மத்திலே சாவ வேண்டியதுதான். சாவறப்ப கூட ஓ மோடி
பிஜேபி அதை செய்யும். இப்ப நீங்க சொல்ற மாதிரி பிஜேபி அதை செய்யும். ஃபேக் நியூஸ், ஹேட் ஸ்பீச் தான் அவங்களுடைய வெப்பன் அப்படின்றப்போ அது ஓகே. ஆனால் அதே வெப்பனை விஜய் கையில் எடுக்கிறார்ல.
ஆமா, அதான் சொல்லிட்டு இருக்கேன்.
மத்த எங்கேயும் நடக்கல, அது கரூர்லயே நடக்குது அப்படின்னு நம்ம சொல்றப்போ
பெட்டு ப்ராஜெக்ட்ங்க, பிஜேபியோட பெட் ப்ராஜெக்ட். விஜய் எப்படி டிஃப்ரெண்ட் ஆக்ட் பண்ண முடியும்? See, I heard the news. நான் காப் ஃபாரஸ்ட்ல இருந்தேன் இது நடக்கும் போது. எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு, கேம்ப் இருந்தது எங்களுக்கு. அவுட் ஆஃப் ரேஞ்ச்ல இருந்தேன். வெளியே வந்தேன், feeling very sorry for it. அடுத்த நாள் as soon as I knew that CBI enquiry கேட்டுட்டு இருக்காங்க தவெக, it rang the bell. இல்ல இது தவறு, பெருசா பெரிய தவறு இருக்கு. வாஷிங் மெஷின்குள்ள நானே விரும்பி போறேன், எனக்கு வாஷிங் மெஷின் ரெடியா வையின்னு சொல்றதுதான் விஜய் இப்ப சொல்றாங்க.
இல்ல, இதே ஆதவ் அர்ஜுனா ஒரு அஜித் குமார் கொலை வழக்குல வந்து லாக்அப் டெத்ல அவர் சொன்னாரு, சிபிஐக்கு மாத்தின உடனே பாத்தீங்களா இப்ப பிஜேபி கூட டைஅப்ல இருக்காங்க, சிபிஐக்கு மாத்தினா வந்து இந்த கேஸ் வந்து ஒண்ணுமே இல்லாம போயிடும்.
ஆதவ் அர்ஜுனா விடு பாலாஜி, விஜய் சொன்ன கிளிப் நான் பார்த்தேன். சிபிஐ என்ன சார் நம்மளுக்கு தெரியாதா? சிபிஐ யாரு? RSS BJP கைகூலி. மேடல் என்னன்னு விஜய் சொல்ற அந்த கிளிப் இருக்கு.
So when your itself is you're accusing CBI, நீ எதுக்கு போய் அவங்க கேட்ப? ஏன்னா ரெக்கார்ட் சொல்லுது, சிபிஐ கிட்ட போயிடுச்சுன்னா சிபிஐ உங்களை காப்பாத்தும். ஒன்லி ஒன் கண்டிஷன், நீங்க மோதி மோதின்ட்டு நீங்க பஜனை பாடணும், நீங்க மோதிக்காக வேலை செய்யணும், சங் பரிவாருக்காக வேலை செய்யணும், சிபிஐ காப்பாத்தும் உங்களை. ரொம்ப தெளிவா தெரியுது, கிளியரா இருக்கு இதுல. இல்ல பட்
41 உயிர் போயிருக்கு. அதுல இப்ப எடப்பாடி பழனிசாமியினுடைய ஸ்டேட்மெண்ட் அப்படின்றது என்னவா இருக்கு அப்படின்ற ஒரு கேள்வியா இருக்குல்ல. முன்னாள் முதலமைச்சரா இருந்திருக்காரு அவரு, அதிமுக தொண்டரை தவெக கொடியை புடிச்சு நிக்க வச்சு அது ஒரு பப்ளிசிட்டி கேம்பெயினா, பாத்தீங்களா ஸ்டாலின் இங்க பாருங்க கொடி பறக்குதான்றார்ல.
இது 41 பேர் மரணத்தை சிரிச்சு சிரிச்சு இந்த எடப்பாடி தன்னோட பல்ல காமிச்சு ஹிஹி ஹிஹின்னா பாருங்க, அப்படியே அப்படியே வர கோவத்துல நான் பேசக்கூடாது ரொம்ப அதிகமா, பட் நைனாரும் சிரிக்கிறான். அந்த 41 பேர் கொலை பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு சிரிக்கிறான், he he ஹேன்னு சிரிக்கிறான். அன்புமணி ராமதாஸ் கூட பேசும்போது இந்த 41 பேர் கொலை ஆஸ்கர் விருது வாங்கிடுவாருன்னு சொல்லிட்டு பின்னாடி ஒருத்தன் கே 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 கேங்கிற சிரிக்கிறான். இந்த இந்த சங் பரிவார்ல என்ன சிரிப்பு, இவ்வளவு பெரிய ஒரு பெரிய சாவு நடந்திருக்கு, இவ்வளவு பெரிய விபத்து நடந்திருக்கு, 41 பேர் இறந்து போயிருக்காங்க, அவங்க மேல என்னயா சிரிப்பு உங்களுக்கு எல்லாம்? என்னடா சிரிக்கிறீங்க? இருக்காயா உனக்கு? எடப்பாடி கிட்டயும் கேட்கிறேன், அன்புமணி கிட்டயும் கேட்கிறேன், நயினார் கிட்டயும் கேட்கிறேன், கிறுக்கு பிடிச்சிருக்கா? கொஞ்சமாச்சும் மனசாட்சி இல்லையா உனக்கெல்லாம்? Edappadi, don't do politics our டெத்ன்ட்டு மகாகும்பல சொன்னது யாரு? ஆனா பீகார் ரெஜிமெண்ட்ல 20 பேர் செத்தும் போது அவங்க போட்டோ வச்சுட்டு ஓட்டு கேட்டது யாரு? அதே ஆள் தான், மோடியே தான். இவ்வளோ டபுள் ஸ்டாண்டர்ட்ஸ், இவ்வளோ சீப் ஸ்டாண்டர்ட்ஸ் எந்த கட்சிக்கும் இருக்காது. அந்த கட்சி நிறைய பேரை கெடுத்துட்டு இருக்கு. ஏடிஎம்கே, பிஎம்கே நிறைய பேரை கூட சேர்த்தி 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 கெடுத்துட்டு இருக்கு. இது கேவலமான ஒரு விஷயம். மக்களுக்கு பாக்குறாங்களே, புரியாது இது உங்களுக்கு எல்லாம்.
இல்ல, இதுல மக்களுக்கு புரியல அப்படின்றதான ஒரு பெரிய வருத்தமும் இருக்கு. ஏன்னா இன்னைக்கு வீடியோ கால்ல விஜய் பேசுறாரு, பாதிக்கப்பட்ட குடும்பத்திற்கிட்ட பேசுறாரு. அவங்க ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்றாங்க, அவர் என்ன பண்ண முடியும், அவரு என்ன பண்ணாரு, கூட்டம் கூடிருச்சு, அரசாங்கம் வந்து அதை தடுக்க
20 lakhs கொடுக்குறேன்ட்டார்ல விஜய், பணம் கொடுக்குறேன்னு சொன்னாரா இல்லையா?
எஸ், ஆமா.
அறிவில்லாத ஜீவனம் தான் அங்க போகும், குழந்தைங்களை கூட்டிட்டு போவோம். சில பேர் இருக்காங்க, இவ்வளவு பெரிய விபத்து வந்து அறிவு வந்துடும். பட் அறிவுங்கிறது கொஞ்சம் ஸ்கேஸ்டில் தான் இருக்கு, காமன் சென்ஸ்ங்கிறது கொஞ்சம் காமனா இல்ல. இவங்க திருப்பி ஒரு புத்திஜீவியா மாறிடுவாங்க, கொஞ்சம் பேசிக் காமன் சென்ஸ் வரும்னு எதிர்பார்க்க முடியாதுல்ல. அதுல வேற 20 lakhs வர வேண்டியது இருக்கு. இவங்க என்ன பண்ணுவாங்க?
Without hurting them any further. Already they are hurt. ஏதோ பண்ணிட்டு போறாங்கன்னு விட்டுட்டு போக வேண்டியதுதான். அப்படிதான், எதுவும் பண்ண முடியாது. கண்ணுக்கு தெரியல உங்களுக்கு. வை லேட்ன்ற ஒரு சிம்பிள் கேள்வி. ஏன் தண்ணி இல்லை, அவ்வளவுதான் கேள்வி. நீங்க முதல்ல அங்கிருந்து கை காமிச்சிட்டு வந்திருந்தீங்கன்னா ஆனா அங்கங்க பெரிய கூட்டம் பின்னாடி வந்திருக்காதே. போலீஸ் நிக்கிற இடத்துல நின்னுட்டு அங்கேயே பேசிட்டு அங்கிருந்து போயிருந்தா பிரச்சனை இல்லையே. அவ்வளவு ஆம்புலன்ஸ் உள்ள வந்து என்னென்ன கதை பேசினாங்க பாத்தீங்களா? ஆம்புலன்ஸ் வந்தனாலதான் இவ்வளவு பிரச்சனை ஆச்சுங்கிறாங்க. But clear evidence is there, Vijay வரதுக்கு முன்னாடி ஆம்புலன்ஸ் வேற டியூட்டி. அங்க அதுக்கு முன்பே மக்கள் வந்து மயக்கம் போட்டு உளுந்து ரெஸ்பிரேட்டரி ப்ராப்ளம்ஸ் வந்து பிரச்சனை ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஏன் விஜய் பார்த்து ஆம்புலன்ஸ்ல இருந்து தண்ணி பாட்டில போட்டதுக்கு அப்புறம் கூட தான் பேசினாரு. பேசினாரா இல்லையா
எஸ், ஆமா.
சீக்வன்ஸ்ல? அதுக்கப்புறம் கூட பேசினாங்க. ஆப்வியஸ்லி விஜய் கேள்விதான் கேட்டாகணும். Who is organising the meeting, who has sought permission, அவங்க தான் கேள்வி கேட்டாகணும். அண்ட் பர்மிஷன் கொடுத்தவங்க கிட்ட கேள்வி கேட்டாகணும். There's no doubt about it. Even DMK government has to answer for it. யார் இல்லைன்னாங்க கேள்வி கேட்கிறோம். அந்த ரியாக்ஷன் தான். நீங்க எப்படி ரியாக்ட் பண்ணீங்க, தவக அப்படி ரியாக்ட் பண்ணிச்சு. அன்பில் மகேஷ் போய் அழுதாரு. அழுவுறது நல்லது. ஒரு சாதாரண மனிதர் இருந்தா ஒரு சாவை பார்த்தா அழுகணும். நீ அதை டிராமான்ட்டு முடிவு பண்ணி அதை சித்தரிக்கிறது, கிண்டல் பண்றது, அது இன்னும் சாடிஸ்டிக்கா இருக்கு. அது பை சான்ஸ் டிராமாவா இருக்கட்டும், நீ அதை டிராமான்னு சொல்லி கிண்டல் பண்ற பாரு, ஓமனங்கள் எப்படி இருக்கு? எதிர்பார்த்தானே ஒரு மந்திரி வரணும் உடனே. ஏன் உடனே வந்தாங்க? ஏன் சிஎம் வந்தாரு? யோ வந்தாருன்னா வந்தாரு.
அந்த சாடிஸ்டிக் மைண்ட் செட்டை விதைச்சிட்டாங்களா ஆல்ரெடி?
என்னங்க?
அந்த சாடிஸ்டிக் மைண்ட் செட்டை ஆல்ரெடி மக்கள் பலர்கிட்ட இருக்கிறத பார்க்க முடியுதுல்ல.
Yeah, absolutely. And it's shocking actually, Balaji. But response of DMK has been far, far better than what the response of TVK has been. அது எந்த விதமான டவுட்டும் இல்லை, சந்தேகமும் இல்லை. நீ அந்த வீடியோ ரிலீஸ் பண்ணார்ல விஜய், ரொம்ப குரூவலா இருந்ததுங்க, ரொம்ப குரூவலா இருந்தது. சிஎம் சார் பழி வாங்குறத என்ன வாங்குங்க? யோ உன் தொண்டை பொய் பொய்யா பேசிட்டு இருக்காயா, பொய் பொய்யா எழுதிட்டு இருக்காங்க, எவனோ இன்ஜெக்ஷன் போட்டேங்கிறான் ஒருத்தன். நீ உன்னோட நிர்வாகியை நீ பஸ்குள்ள போட்ட. புஷியானந்த் என்ன சொன்னார் ஆன்டிசிபேட்டரி பெயிலுக்கு? மதியழகன் ரெஸ்பான்சிபிள்ட்டாரு. இது எப்படி இது அம்போன்ட்டு அந்த அம்மா விட்டாங்க தனியா. அந்த அம்மா வேற கதை கதையா பேசிச்சு, மதியழகன் வைஃப்.
அந்த இறந்து போனவங்க வந்து ஹாஸ்பிட்டல் இருந்து ஆம்புலன்ஸ்ல இருந்து ஹாஸ்பிட்டல் கூட்டு வந்தவங்க எல்லாம் எங்க மீட்டிங் வந்தாங்களா எப்படி தெரியுங்கிறாரு. அங்க செத்து போனவங்க எங்க மீட்டிங்ல வந்தா செத்து போனாங்க எப்படி தெரியுங்கிறாரு.
அட்வொகேட், டிவிகே அட்வொகேட் Arivazhagan.
ஆமா, அறிவழகன் Advocate கேட்கிறாரு. சோ நீ தொண்டனுக்கும் இல்ல, நீ கட்சிக்காரனுக்கும் இல்ல, உன்னோட கட்சியில உழைக்கிறவனுக்கும் இல்ல, நீ மக்களுக்கு எப்படி ஆக முடியும்? நன்றி பாலாஜி, நன்றி.
Thank you.